தோற்றம் ஆவணி மாதம் வளர்பிறை 4வது நாளாகிய சுக்லபக்ஷ சதுர்த்தி திதியாகும். இன்று அவருடைய அந்த பிறந்த நன்னாள் விநாயக சதுர்த்தி. இச்சதுர்த்தி விநாயகருக்கு தனிச்சிறப்புடையதாகும். இந்த பிறந்த நாளிலே தன்னுடைய புகுந்த வீட்டுக்கு, தன்னுடைய புதிய வீட்டில் குடிபுகுந்திருக்கின்றார் இந்த முத்துலிங்க விநாயகர். எவ்வாறு அமைந்திருக்கின்றது அவருடைய விருப்பம். அவருடைய அந்த விருப்பத்துக்கு ஏற்ப இன்றைய நல்ல நாளில் இந்த விநாயகர் சதுர்த்தி தினத்தில் தன்னுடைய பிறந்த நன்னாள்.
பார்வதி புத்ரா கஜானனா தைய தைய கஜானனா திமிகிட தரிகிட கஜானனா நிம்பதமலர் சரணம் கஜானனா நிம்பதமலர் சரணம் கஜானனா.
உழைக்குமாறு அன்போடு அன்பாக வேண்டுகின்றன எமது ஆலய பரிபாலன சபையினர். இன்னும் அழைக்கிறீர்கள். எமது கலை கலாச்சாரம் பண்பாட்டை பேணும் வகையில் எமது ஆலயத்துக்குள் நுழையும் போது எமது ஆலயத்தில் வரும் அனைத்து அன்பு பக்த அடியார்களும் ஆண்கள் ஏலசிகளை
நான்கு தோளும் மலையெனவே ஆடுது நாட்டியம் கணபதியே. சக்கரபாணியை ஆட்டுவித்தாய், இக்கணம் நீயே ஆடுகிறாய், வலம்புரி என் திசை வீசுகிறாய், வருத்தமெல்லாம் நீக்குகிறாய். பாஹி பாஹி கஜானனா, பார்வதி புத்ரா கஜானனா, தைய தைய கஜானனா, திமிகிட தரிகிட கஜானனா, நிப்பதமலர் சரணம் கஜானனா, பதமலர் சரணம் அச்சமாலை கணபதி ஆடுது உந்தன் கைகளிலே, இச்சைகள் தான் கணபதி ஆடுது உந்தன் நாணையிலே. சுதனே கணபதி அம்மா போலே ஆடுகிறாய், உன்பால் நேசம் கொண்டோமே ஊரும் குறுகிட ஆடுகிறாய். பாகி பாகி கஜானனா பார்வதி புத்ரா கஜானனா, தைய தைய கஜானனா நிமிடிட தரிகிட கஜானனா, நின் பதமலர் சரணம் கஜானனா, நின் பதமலர் சரணம் கஜானனா. தேடி வந்தேன் கஜானனா, தெரித்தது ஏனோ கஜானனா, ஏழை எளியவர் துயரங்களை தீர்த்ததாலோ கஜானனா. காளிங்கராயனின் மருகோனே, காலடி மண்ணை தொழுவோமே, காலை வயிறு குலுங்கி வரும் அழகில் ஆனந்தம் பெறுவோமே. பாஹி பாஹி கஜானனா, பார்வதி புத்ரா கஜானனா, தைய தைய கஜானனா, வினகிட தரிகிட கஜானனா, நின் பதமலர் சரணம் கஜானனா, நின் பதமலர் சரணம் கஜானனா.
பாடி அணியோர் இடையிலே படமும் எடுத்தது கணபதியே. தீங்கு பேசும் வினைகளை விரட்டி அடித்தது கணபதியே. விதி விதி என்பது பழங்கதை, கணபதி தருவது விடுதலை. சுகஜதி போடும் பதங்களிலே சரணம் சரணம் கணபதியே. பாஹி பாஹி கஜானனா, பார்வதி புத்ரா கஜானனா, தைய தைய கஜானனா, திமிக்கிட தரிக்கிட கஜானனா. விநாயகனே வல்வினையே தீர்விப்பாய், விநாயகனே வீட்டை தணிவிப்பாய், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாய் தன்னை நான் கண்ணில் பணிந்தனே. ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாஹி மாம்.
ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமா. ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாஹி மாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமா. முந்தி முந்தி பிறவி வந்த நாதா, வந்தனங்கள் பாடுகிறோம் வா வா.
எம்பெருமான் முத்து விநாயகர் குடமுழுக்கு கண்டு
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாஹி மாம்.
இருக்கும் இவ்வேளையிலே குடமுழுக்கை நடத்தி வைத்த இவ்வாலயத்தின் தாங்கள் வரிசை கிரமமாக நின்று எம் குருவிடம் அருளாசி பெற்றேகுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக் கொள்கின்றனர் ஆலய அறங்காவலர் சபையினர்.
ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமா.
மீண்டும் அதே அறிவித்தல். எம்பெருமான் முத்துலிங்க விநாயகர் தற்பொழுது குடமுழுக்கு கண்டிருக்கும் இவ்வேளையிலே குடமுழுக்கை நடத்தி வைத்த பிரதம குரு விஸ்வபிரமம் YES காந்தனையா அவர்களிடம் ஆசி பெறும் அடியார்கள் தாங்கள் வரிசை கிரமமாக நின்று எம் குருவிடம் ஆசி பெற்றேகுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றனர் ஆலய அறங்காவலர் சபையினர்.
ஆனி ஆடி போன பின்பு வந்த நல்ல ஆவணி,
நன்றி.
ஆவணியில் மலர்ந்து வந்த ஆனிமுக சாமினி. ஆனி ஆடி போன பின்பு வந்த நல்ல ஆவணி, ஆவணியில் மலர்ந்து வந்த ஆனைமுக சாமினி. ஒற்றை கொம்பு ஏந்துகின்ற நாதா, சுற்றம் எங்கள் சுற்றமுண்டு வா வா. ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாஹிமா. ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச ரக்ஷமா.
என்ன இதுக்குள்ளால மூன்றாவது வரிசையா? நீங்க அவ்வளோ அதை அவ்வளோ வரையும் விடாதீங்க நிஷான், அவ்வளோ வரையும் விடாதீங்க, இதால விடுங்க.
நல்ல நேரம் கிருஷ்ணபட்சம் என்று வந்த நாயகா,
நீங்க நிக்கிற இடம் எல்லாம் வரிசையா உருவாக்கிட்டு போனா அப்ப என்ன?
வெல்ல பாத போலே நிற்கும் எங்கள் மனம் தேடி வா. நல்ல கிருஷ்ணபட்சம் என்று வந்த நாயகா, வெள்ளப்பாவு போலிருக்கும் எங்கள் மனம் தேடி வா.
இந்த இதை
ஏகரட்சமான எங்கள் நாதா, ஏழை உயர ஏணி போல வா. ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாஹிமா.
இதில் முடிஞ்சு அப்புறம் தூக்கலாம். இல்லை இல்லை பார்த்தேன்.
வெளியாக
அது என்ன பிரச்சனைண்டா, நிர்வாகம் வந்து நாங்கள் எங்களோட இதை எடுக்கிறோம், இந்த இதுக்கு இல்லை, சுத்தமாக இருக்கிற அதை செய்யுங்க.
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச ரக்ஷமா.
நாங்கள் வேலை செய்வோம். இரவு மேலுக்கு ஏறி கிடந்து நிற்கிற வேறு படி அடிக்கிறது என்னென்னு சொன்னால் ட்ரெயின் வேறு ரெண்டு அங்கிட்டு தர
நீங்க என்ன
சிற்பி வந்து கல்லை தட்ட சிரித்து வரும் கணபதி, அருகம் புல்ல மாலை ஏற்க ஆடி வா கணபதி. சிற்பி வந்து கல்லை தட்ட சிரித்து வரும் கணபதி, அருகம் புல்ல மாலை ஏற்க ஆடி வா கணபதி. காவிரியை ஓட வைத்த நாதா, பால் பழங்கள் பூஜை உண்டு வா வா.
ரோட்டு ரோட்டு தர பிள்ளை ரூட்டுங்க எல்லாம் முடிஞ்சு ஊற்றியாச்சா?
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாஹிமா.
மணி அடிச்சு கேட்டு ஒருக்கா பாருங்க, ஒருக்கா பாருங்க, கொண்டு வச்சுட்டு வேறு பாருங்க ஒருக்கா.
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச ரக்ஷமா.
மணி ஊற்றி அடிக்கலையா? தான் மணி மணி அடிச்சாச்சு, ஊற்றி அடிச்சாச்சு. யாரு தான் கடை செய்கிறங்க செய்கிறங்க கடை.
இங்கே வாங்க, இங்கே வாங்க,
நேரம் இருக்கிறதா போதாத காரணத்தால் கொஞ்சம்
இந்த பக்கத்தாலே இந்த பக்கத்தாலே விடுங்களேன். ஒரு நாளை விட்டு போனால் டைம் தாண்டி போகுது. இப்படி என்ன பின்னர் 4 மணி மட்டும் வச்சுட்டு இருக்கிறாங்க.
செய்கிறேன்டா செய்கிறேன்டா விடுங்க. அங்கால ஒரு காய்ச்சல் வேலை உங்களுக்கு.
இங்கே வாங்க, இங்கே வாங்க. ஆள் கூட பக்கம், ஆள் கூட பக்கம் இல்லை.
அரிசி பருப்பு அவல் கடலை அதிரசங்கள் ஆயிரம். மோதகத்தில்.